We Know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆயிஸ்டர் சாப்பிட்டு தமிழர்கள் இரண்டு பேர், மலேசியாவா சிங்கப்பூருன்றது சரியாக பதிவாகலை அந்த செய்தியில், இரண்டு தமிழர்கள் மரண மரணமடைந்துள்ளார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை படித்தேன். அந்த செய்தியை படித்தவுடன் அதை குறித்த சில செய்திகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு வந்தேன். அந்த ஆயிஸ்டர் மட்டும் இல்லைங்க, கடல் உயிர் வாழ் மிருகங்கள் இருக்குல்ல, அதை பற்றிய செய்திகளையும் விரிவாக உங்கள்கிட்ட சொல்லலான்றது தான் இந்த காணொலியின் நோக்கம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீன் போன்ற உணவுகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் வேண்டான்னு அதை ஒதுக்குவாங்க. சரியா? அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா என் தந்தையார் வந்து நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்த காலத்துலலாம் அவர் மீனுன்னா ஆற்று மீன் தான் இல்லை குளத்து மீன் தான் வேணும்பார். கடல் மீன் அவருக்கு பிடிக்காது. கேட்டால் அது வந்து சவம் மாதிரி இருக்குடா, ஸ்மெல் வருது அப்படிம்பார். அவங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அந்த ஆற்று மீன் தான் வேணும் அப்படிம்பாங்க. இப்போவும் எங்கள் மாமனார் வீட்டிலலாம் போனோம்னா அந்த விரால் மீன் தான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டு வருவாங்க. உயிரோடு பிடிச்சிட்டு வந்து அந்த குளத்து விரால் மீனை தான் பிடி போ சாப்பிடணும், நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தரோட சாய்ஸு. என்னோடய சாய்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா எனக்கு சாய்ஸே கிடையாது. நான்வெஜ் எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன். சரியா? மாட்டுக்கறி, ஃபோர்க்கு, ஆட்டுக்கறி, சிக்கனு, கா கா காடை, கௌதாரி, புறா, பூனைக்கறி கூட சாப்பிட்ருக்கேன் ஒரு தடவை. அதே மாதிரி கடல் மீன்களில் எல்லா வகையான மீன்கள், நண்டு, எறா எல்லாமே சாப்பிடுவேன். நமக்கு உணவை பொறுத்தவரை இதுதான் இது வேண்டாம் அப்படின்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கருவாடுனா என்னோடய ஃபேவரட். அது எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து மொத கருவாடுன்னு சொல்லுவாங்க. இங்கே அதுக்கு வந்து வேறு ஏதோ பேர் சொல்கிறாங்க, அங்கே ச சொன்னால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் அந்த வஞ்சர மீன் கருவாடை தான் வாங்குறது. கருவாடு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஐட்டத்தில் வந்து சிக்கல் வருது. உங்கள் குழந்தைங்களையே இந்த இந்த மீன் வகைகள் சாப்பிடும்போது எறா, நண்டு போன்ற இந்த ஷெல் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் மீன் சாப்பிட்டா நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒமேகா ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருள் இருக்குது. அந்த ஒ ஒமேகா ஆசிட்ஸ் வந்து கடல் மீன்களில் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த சோர்ஸ்லையுமே அந்த சத்து உங்களுக்கு கிடைக்காது. அப்போ அந்த சத்து வேணும்னா கடல் மீன் தான் சாப்பிடணும். சரி, கடல் மீன் சாப்பிடணும், ஆனால் ஷெல்லு ஃபிஷ்ஷுன்னு ஏதோ சொன்னீங்களே சார். நான் ஷெல் ஃபிஷ்னால் வேறு ஒன்றும் கிடையாது, சுயநலம் இல்லைங்க. ஷெல்லு ஃபிஷ்ஷு தனித்தனியாக வச்சுக்கிங்க, எஸ்ஹெச்இஎல்எல் இது. நான் சொ நான் சொல்கிற ஷெல் ஃபிஷ்ஷு எந்த மாதிரிலாம் உள்ள ஐட்டம்னா, இந்த கடம்பான்னு ஒரு மீன் சொல்கிறாங்கல்ல, கடம்பாவா கனவாயா, அந்த ஆங்கிலத்தில் சொல்லிடுறேன், ஜெல் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்கல்ல, ஜெல்லி ஃபிஷ், இந்த ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும், அந்த மீனாக இருந்தாலும் சரி. அதை போலவே எறா, நண்டு போன்ற, அதாவது மேலே ஓடோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மீன்கள் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க கொழுப்பு சத்து தான் இருக்குது. சரியா? முழுக்க முழுக்க கொழுப்பு சத்து தான் அது. அதில் வந்து வேறு எதுவுமே பெருசாக உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள்னு அதில் நிறைய கிடையாது. அதோட சுவைக்காக தான் எல்லோரும் சாப்பிட்றது. சரியா? இதில் இப்போ என்ன சிக்கல் வரும்னா, இந்த மாதிரி நண்டு எறா வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஒத்துக்காமல் என்ன ஆகிடும்னா அலர்ஜி வந்துடும். அலர்ஜி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பாக வீங்க ஆரம்பிச்சிடும். ச சில நேரம் நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, என்ன இங்கே என்ன வீங்கி இருக்குன்னா பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னு. அது பூச்சிக்கடியா இல்லை என்னன்னு தெரியாது, அலர்ஜி தான் அது. ஒரு வகையான அலர்ஜி மாதிரி உருவாகி, அதான் சொல்ல குழந்தைங்களுக்கு வந்து அவங்க வந்து அதை விரும்பலைன்னா விட்டுருங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த அலர்ஜியை தாங்குற அளவுக்கு இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த நண்டு எறா கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு பது பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு மேலே வேணால் கொடுங்க. அதுக்கு முன்னாடி கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை ஒத்துக்குச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து நண்டு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அவர் ஒரு தடவை மலேசியா போயிருந்திருக்காரு. போயிருக்கப்ப அங்கே வேறு ஏதோ ஒரு நண்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் த உடம்பெல்லாம் வீங்கி போய் வாயெல்லாம் புது புதுன்னு வீங்கி மொ முகமெல்லாம் வீங்கி அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் போய் அங்கே போய் ஊசி ஈசியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் நார்மலுக்கு வந்தார். இந்த அலர்ஜி ஒரு சில நேரம் உச்சத்துக்கு போச்சுன்னா ஆள் மயக்கமாகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரியா? அந்த மாதிரி தான் சாப்ப அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த ஆயிஸ்டர்ன்றது. ஆயிஸ்டர்ன்றது வேற ஒன்றும் கிடையாது. அதை நத்தைன்னு சொல்ல முடியாது. இந்த இது மாதிரி இப்படி இது திறந்து திறந்து மூடுமே, முத்து கூட எடுக்கிறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல சிப்பி, அந்த சிப்பி மாதிரி உள்ள ஒரு வகையான மீன். அதை வந்து உயிரோடு பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை லைட்டாக சூடு பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதை எடுத்து உள்ளே இருக்கிறத எடுத்து அப்படியே கொல கொலன்னு இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. அது ஒரு டேஸ்ட்டு. அதில் லைட்டாக ஏதாவது உப்பு பெப்பர் மாதிரி ஏதாவது போட்டு அப்படியே சாப்பிட்ருவாங்க. அது எதனா ஆஃப் ஆயில் மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன், ஆஃப் ஆயிலும் ஒரு மாதிரி கறியும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான் ஒரு தடவை சாப்பிட்டேன், எனக்கு ஆக்சுவலாக ஒத்துக்கலை, அலர்ஜி வந்துருச்சு.
ஆயிஸ்டர் ஒரு தடவை சாப்பிட்டப்போ அலர்ஜி வந்துருச்சு எனக்கு. கேரளா போயிருந்தப்போ ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தேன். அது அதோட அன்றைக்கிலேருந்து அவாய்ட் பண்ணிட்டேன். பட் எறா இதெல்லாம் நமக்கு ஒன்றும் பண்ணாது. இதில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷெல்ஃபிஷ் போன்ற ஐட்டங்கள்லாம் முழுமையாக வேக வைக்கப்படுவதில்லை. அப்படி முழுமையாக வேக வைக்கப்படுறதுல படலைன்றதுனால அதில் அந்த கிருமிகள் உயிரோடு இருந்துடும் சில நேரம். அதுதான் சிக்கலாயிடும். எல்லா ஆயிஸ்டர்லேயும் கிருமி இருக்கும்னுலாம் நான் சொல்ல வரல, எல்லா இறாலையும் கிருமி இருக்கும்னுலாம் சொல்ல வரல. ஆனால் ஒருவேளை இருந்ததுன்னா அது சரியாக குக் ஆகலைன்னா அதில் அந்த கிருமியோட உள்ளே போயிடும். அதில் வந்து ரெண்டு பேர் சொல்கிறாங்க. என்னென்னா, ஒன்று வந்து விபிரோ வல்னிஃபிகஸ் அப்படின்னு பேர், இன்னொன்று சால்மனல்லா. சால்மனல்லால வந்து நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சது. அது பெருசு பெரிய அளவில் உயிரை குடிக்கும்னு சொல்ல முடியாது, பெரிய வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். ஆனால் இந்த விபிரோ அப்படிங்கிற வைரஸ் வந்து bacteria வந்து மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டேஸ்ட் நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக இது வந்து ரிஸ்க்கு. நான் சொல்லலை, பிபிசியில் கடந்த இருபத்தொம்போதாம் தேதி நியூஸாகவே வந்திருக்கு. பிபிசி சேனலில் போய் பாருங்கள், பிபிசி விபிரோ அப்படின்னு போட்டு பாருங்கள், அந்த வீடியோவே வந்துடும். அதில் த சொல்லியிருக்கிறாங்க இது வந்து ரிஸ்க்கு. ஸோ இறந்த இர இருவர் அவர்களது ம மரணம் அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் உணவுகளில் சில உணவுகள் சிலருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அதை சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறது நல்லது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ஒத்துக்காது. எனக்கு சின்ன வயசில் ரொம்ப பிடிச்ச உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா இடியாப்பம். அது திருநெல்வேலியில் ஒன்று என்ன சார் இடியாப்பம் அப்படின்னு அந்த கேப்ஷன் போட போகிறீங்களான்றீங்களா? அதெல்லாம் கேப்ஷன் போடல. சின்ன வயசில் இடியாப்பம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது திருநெல்வேலி பக்கத்தில் எங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்கன்னா, அது மேலே கொஞ்சம் தேங்காவை தூவிட்டு கொஞ்சம் ஜீனியை போட்டுட்டு அது மேலே பாலை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது சின்ன வயசில் பிடிக்கும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டாருன்னா தும்மல் வர ஆரம்பிச்சிடும். கரெக்டாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எனக்கும் முதல்லலாம் ஒன்றும் பண்ணலை, ஐம்பது வயதுக்கு மேலே இந்த இடியாப்பம் சாப்பிட்டா எனக்கும் தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு. இரவு நேரத்தில் தக்காளி சா சட்னி சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா அதுனா மூக்கில் ஏறுது நைட்டு தூங்கும்போது. ஸோ நம்ம உடல் வந்து என்ன ஒத்துக்குமோ அதை சாப்பிடுங்க. ம் மறு மறுப்பது நீக்கி உண்ணின் அப்படின்னு சொல்லி திருக்குறளே இருக்குது. க முழு திருக்குறள் ஞாபகம் இல்லை. நம் உடல் எதை ஏற்றுக்கொள்கிறதோ எதை மறுக்கிறதோ அதை சாப்பிடாம இருக்கிறது, ஏற்றுக்கொள்வதை சாப்பிடுவது தான் நல்ல உணவு. அவ்வளோதான் விஷயம். உணவை வந்து இப்போ ரொம்ப ஹெல்த்து ஹெல்த்துன்னு எதை கேட்டாலும் ஹெல்த்துன்றாங்க. உணவுன்றது சாப்பாடு. குடிக்கிற தண்ணியை கூட அதுலேயும் ஹெல்த்து கொண்டாந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணி குடி, அத்தனை லிட்டர் தண்ணி குடி. தண்ணி எப்போ குடிக்கணும்? தாகம் எடுத்தால் குடிக்கணும். அதுதான் அந்த இண்டிகேட்டர்.
அதான மெக்கானிசம். அந்த மெக்கானிசம் தானே என்ன சொல்லுது, எப்பா தாகம் தாகம் தண்ணி பத்தலை உடம்புல தண்ணி வேணும் அப்படிங்குது. அப்போ தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிங்க, பசிக்கும் போது சாப்பிடுங்க. சாப்பிட்றது உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, உடம்பு ஏற்றுக்கிறத சாப்பிடுங்க. புதியதான உணவு ட்ரை பண்ணால் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அதில் எதை ட்ரை பண்ணுறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிங்கன்னு சொல்லணும்னா, கடல் உணவுகளில் இந்த ஷெல்லோடு இருக்கக்கூடிய உணவாக இருந்தால் ஒரு தடவைக்கு யோசிச்சுட்டு சாப்பிடுங்க. ஒருவேளை ஒத்துக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கும் நடந்திருக்கு, என் நண்பருக்கும் நடந்திருக்கு. மொத்தத்தில் அது சைவ உணவோ அசைவ உணவோ, அதான் சொல்ல, சாதாரண இடியாப்பமே அலர்ஜி ஆகுது, சாதாரண தக்காளி சட்னியும் அலர்ஜி ஆகுது, ஆயிஸ்டரு அலர்ஜி ஆகுது, நண்டு அலர்ஜி ஆகுது. ஸோ எந்த உணவு அலர்ஜி ஆகும் எந்த உணவு அலர்ஜி ஆகாதுன்னா க அது சைவமாக புலால் உணவா அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் கிடையாது. நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குது ஒத்துக்கலைன்றதை பார்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.